இந்த பவுடர் தான் போடுறாங்க. பிளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்?
கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
நீங்க சொல்லுங்க.
இது என்னன்னு தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
அது இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இது வேணா ஆய்வு பண்ணுங்க.
யாராவது பார்த்து தெரியுதா?
ஏதாவது நெடி இருக்கா பாருங்க உங்ககிட்ட.
நெடிய வரல, மைதா மாவு தான். மைதா மாவு மைதா மாவு.
என்ன என்ன மாமா?
மைதா மாவு.
அதை ஸ்மெல் பண்ணி பாருங்க, யாராவது பார்த்து தெரியுதா?
ஏதாவது நெடி இருக்கா பாருங்க உங்ககிட்ட.
நெடிய வரல, மைதா மாவு தான். மைதா மாவு மைதா மாவு.
என்ன என்ன மாமா?
மைதா மாவு.
அதை ஸ்மெல் பண்ணி பாருங்க, யாராவது பார்த்து தெரியுதா?
ஏதாவது நெடி இருக்கா?
அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது நேற்றைக்கு சென்னை மாநகரத்தினுடைய Mayor Priya அவர்களுக்கும் செய்தியாளர் ஒருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு இருக்கிறது. எதற்காக அந்த வாக்குவாதம்? அந்த செய்தியாளர் அப்படி என்ன கேள்வியை எழுப்பினார்? அந்த கேள்வி எதற்காக எழுப்பப்பட்டது? அந்த கேள்வியை எதிர்கொள்ள ஏன் Mayor Priya அவர்கள் தயங்கினார்? அதற்காக எதற்கு அவர் இவ்வளவு கோபப்பட வேண்டும்? அந்த செய்தியாளரை நீங்கள் எந்த சேனல் என்று கேட்டும் பேசுவதை ஒழுங்காக பேசுங்கள் என்று கூறியும் ஏன் மிரட்ட வேண்டும்? இவ்வளவு நடந்த பிறகும் கடைசி வரை அந்த செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவர் காரில் ஏறி ஏன் செல்ல வேண்டும்? அப்படி அவர் என்ன கேட்டார்? அவர் எதற்காக கோபப்பட்டார் என்பது குறித்து தான் இந்த காணொளியில் நாம் பேச இருக்கின்றோம். அதை விரிவாக பேசுவதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட காணொளியை அனைவரும் காணுங்கள்.
பூஜை போட்டு இப்ப வந்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது, சரிங்களா?
அது எனக்கு நல்லா தெரியும் மேம். நான் அதை பத்தி அதுக்கு வரவே இல்லை. சென்னை மாநகராட்சி முழுக்கவே இந்த பவுடர் தான். இல்ல இல்ல இந்த இந்த பவுடர் தான் போடுறாங்க. பிளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்?
கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
நீங்க சொல்லுங்க.
இது என்னன்னு தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இது வேணா ஆய்வு பண்ணுங்க. இல்ல இது வந்து பிளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க. வாங்க, அதுதான் சொல்றேன், வாங்க நேர்ல வாங்க காட்டுறேன். நான் இந்த மாதிரி மேடம் இது இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க, இது சரியான பதிலா மேடம்? இது இல்ல, இது நான் பான்ஸ் பவுடரா?
பைட் எடுக்கல.
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன்.
உள்ள வந்து
நான் பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க you should answer no.
I know that. நான் ஆன்சர் பண்ணணும் தான். கார்ப்பரேஷன்
உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். குறைஞ்சபட்சம் நீங்க நேர்ல கூட வந்து விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
யார் மோந்து பார்த்தது?
ஸ்மெல் பண்ணி பாத்தீங்க மேடம். மேடம்.
காணொலியை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அந்த செய்தியாளர் கேட்டது வேறு ஒன்றுமல்ல, நீங்கள் கலந்து கொண்ட ஒரு விழாவில் கூட நியாயமாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அந்த விழாவில் கலந்து கொள்வதாக இருந்தது. அவர் கலந்து கொள்ளாததால் Mayor Priya அவர்கள் மட்டும் கலந்து கொண்டார்கள். ஆக ஒரு அமைச்சர் பங்கேற்கின்ற விழா, அந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள், அந்த விழாவில் அந்த தூய்மை பணியை செய்தவர்கள், அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அங்கே இந்த ப்ளீச்சிங் பவுடரை போடுவதற்கு பதிலாக வேறு ஒரு ஏதோ ஒரு பவுடரை போட்டிருக்கிறார்கள். அந்த பவுடர் என்ன பவுடர் என்று ஆய்வு செய்தால்தான் தெரியும். ஆனால் நிச்சயமாக அது ப்ளீச்சிங் பவுடர் இல்லை என்பது அங்கே தெளிவாகிவிட்டது. சரி, ப்ளீச்சிங் பவுடர் இல்லை, வேறு பவுடரை போட்டால் மட்டும் அதில் என்ன நடந்து விடப் போகிறது? எதற்காக அவர்கள் அதை செய்ய வேண்டும்? ப்ளீச்சிங் பவுடரை விட இங்கு வேறு என்ன பவுடர் இங்கே விலை குறைவாக இருக்கிறது? இதெல்லாம் ஒரு விஷயமா என்று சிலருக்கு தோன்றும். நண்பர்களே, இந்த ப்ளீச்சிங் பவுடர் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அத்தியாவசியமான ஒரு பவுடர். ஏனென்றால் சென்னை மாநகரம் மட்டுமல்ல, அனைத்து மாநகராட்சிகள், அனைத்து நகராட்சிகள், அனைத்து பேரூராட்சிகள், அனைத்து ஊராட்சிகள் என்று அனைத்து நிலைகளிலும் இந்த ப்ளீச்சிங் பவுடர் என்பது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எங்கெல்லாம் அந்த குப்பைகள் அகற்றுகிறார்களோ, எங்கெல்லாம் துர்நாற்றங்கள் வீசுகின்றதோ, எங்கெல்லாம் நோய் தொற்று கிருமிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த பவுடரை பெரும்பகுதியாக பயன்படுத்துவார்கள். பொதுவாக அந்த ப்ளீச்சிங் பவுடரில் சுண்ணாம்பு பவுடரையும் கலந்துதான் பயன்படுத்துவார்கள். அதற்கு ஒரு விகிதாச்சாரம் இருக்கின்றது. அந்த அளவில் தான் அதை பயன்படுத்த. ஏனென்றால் அந்த ப்ளீச்சிங் பவுடர் என்பது மிகுந்த வீரியமாக இருக்கும். ஒரு அளவிற்கு மேல் அதை முழுமையாக ப்ளீச்சிங் பவுடராகவே பயன்படுத்துவது கடினம். ஏனென்றால் அதை பயன்படுத்துபவர்கள், அதை உபயோகப்படுத்துபவர்கள் மனிதர்கள். ஆகவே அந்த அளவிற்கு அது வீரியமானது. ஒரு சிறிய அளவில் இருந்தாலும் கூட அந்த வாசனை என்பது நம்முடைய மூக்கை துளைக்கும். அந்த அளவிற்கு அது வீரியமான ஒன்று. ஆக ப்ளீச்சிங் பவுடர் நாம் இருக்கும் இடத்திலிருந்து சற்று தொலைவில் தூவி இருந்தாலும் கூட அந்த வாசம் நம்மை வந்து அடையும். அந்த அளவிற்கு அது இருக்கும். இதை பலரும் நாம் பார்த்திருப்போம், நேரடியாக உணர்ந்திருப்போம். விஷயம் இப்படி இருக்க, இந்த விழாவில் அவர்கள் பிளீச்சிங் பவுடரை போடாமல் வேறு ஏதோ ஒரு மாவை போட்டுவிட்டு அங்கே நிகழ்ச்சியை நடத்தி முடித்து விட்டார்கள். இதை கண்டுகொண்ட செய்தியாளர் அந்த பவுடரை அள்ளி மேயரிடம் காண்பிக்கிறார். இதோ பாருங்கள், பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக இங்கே இப்படி பயன்படுத்துகிறார்கள். இங்கு மட்டுமல்ல, சென்னை மாநகராட்சியில் அனைத்து இடங்களிலும் இதுபோல்தான் நடக்கிறது. இதை பலமுறை சுட்டிக்காட்டியாகிவிட்டது, எந்த நடவடிக்கையும் இல்லை. நீங்கள் மேயர் வந்திருக்கின்றீர்கள், நீங்களே வந்து அந்த இடத்தை பாருங்கள் என்று மிக பொறுப்பாக கவனமாக கண்ணியமான வார்த்தைகளில்தான் அந்த நிருபர் கேட்கின்றார். ஆனால் Mayor Priya அவர்கள் அந்த நிருபர் கேட்டதற்கு எவ்வளவு திமிராக, எகத்தாளமாக, பொறுப்பற்ற தன்மையில் இது பிளீச்சிங் பவுடர் இல்லாமல் பான்ஸ் பவுடரா என்று கேட்கிறார். இப்படி ஒரு கேள்வியை எழுப்புவதற்கு தான் இந்த மேயர் இருக்கிறாரா? அதிலும் Mayor Priya அவர்கள் ஒரு இளம் வயதை உடையவர். இளைஞர்கள் பொறுப்பிற்கு வந்தால், இளைஞர்கள் பதவிக்கு வந்தால் இந்த நாடு நல்லா இருக்கும் என்று பலரும் இன்னும் நம்புகிறார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் மண்ணையள்ளி போடும் விதமாக இவர் இந்த பதிலை கூறுகிறார். அந்த நிருபரும் விடுவதாக தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் அதை அவர் கேட்கிறார். இது உங்கள் கடமை என்று சுட்டுக்காட்டு சுட்டி காட்டுகிறார். அதற்கு மேயர் அவர்கள் I know that என்று ஆங்கிலத்தில் பதிலளித்துவிட்டு அவர் அந்த இடத்திலிருந்து சென்று விடுகிறார். நான் என்ன கேட்கின்றேன், Mayor Priya அவர்களுடைய வாகனம் இருந்த இடத்திற்கும் அந்த பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக வேறு பவுடரை தூவிய இடத்திற்கும் ஒரு மூன்று நான்கு அடி கூட கிடையாது. ஒரு நான்கு தாண்டு நடந்திருந்தால் அந்த இடத்தை அவர் பார்த்திருக்கலாம். அதைத்தான் அந்த நிருபர் கோரிக்கையாக வைக்கின்றார். ஆனால் இறுதி வரை Mayor Priya அவர்கள் அதை செய்யவே இல்லை. வாகனத்தில் ஏறி சென்று விட்டார். இதில் என்ன இருக்க விட்டார் இதில் என்ன இருக்கிறது என்றால், ஒரு நிருபர் பொது இடத்தில் பொறுப்போடு பொறுப்பானவரிடம் அந்த கோரிக்கையை வைத்தும் அந்த பொறுப்பில் இருக்கின்ற மேயரால் அதை ஆய்வு செய்ய முடியவில்லை என்றால், அந்த அதிகாரியை கூப்பிட்டு அதே இடத்தில் கேட்க முடியவில்லை என்றால், அதற்கு உள்ளாக என்ன இருக்கிறது என்பதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். இது ஏதோ நேற்று மட்டும் நடந்திருந்தால் இதை நாம் ஏதோ நடந்துவிட்டது என்ற அளவில் நாம் போகலாம். அது ஒரு முறை நடந்தாலும் தவறுதான் என்றாலும் இது ஒரு முறை மட்டும் நடக்கவில்லை என்பதுதான் இங்கே நாம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் அந்த மாநகராட்சியினுடைய மேயர் இவர்தான். அந்த மாநகராட்சியினுடைய அனைத்து ஒப்பந்தங்களுக்கும் ஒப்புதல் கொடுப்பவர் இவர்தான். அவர் சொல்வது போல அது பிளீச்சிங் பவுடராகவே இருக்கட்டும், அது அந்த தரத்தில் இல்லாதால் தானே அதில் எந்த விதமான வாசனையும் வரவில்லை. அப்படியே வைத்து பார்த்தாலும் அதுவும் முறைகேடு தானே, அதுவும் தவறு தானே.
இவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள், பிளீச்சிங் பவுடரை விட வேறு என்ன பவுடர் இங்கே கம்மியாக விலை குறைவாக கிடைக்கிறது, அதை வாங்கி இவர்கள் ஊழல் செய்ய என்ப என்றெல்லாம் சில அறிவாளிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். இவர்கள் வாங்கி பயன்படுத்துகின்ற பவுடராக இருந்தால் நிச்சயமாக இவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் பெரிய அளவில் பயன்படுத்த முடியாத பல பவுடர்கள் இங்கே இருக்கின்றது. தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுவது, அல்லது இந்த சுண்ணாம்பு மட்டுமே பயன்படுத்துவது, அல்லது மக்களுடைய விலங்குகளுடைய பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படுகின்ற அந்த மைதா போன்ற மாவுகள், அது கெட்டுப்போன பிறகு என்ன செய்ய முடியும்? விலங்குகள் கூட திங்காததை என்ன செய்ய முடியும்? ஆகவே இவற்றையெல்லாம் சேகரித்து இவர்கள் முழுமையாக பயன்படுத்தி வருகிறார்கள். அதற்கு பதிலாக இந்த பிளீச்சிங் பவுடருக்கு வாங்க வேண்டிய தொகையை சம்பந்தப்பட்டவர்கள் இந்த அரசு அமைந்ததிலிருந்து பெரிய அளவில் கையாடல் செய்து வருகிறார்கள் என்பதுதான் இந்த காணொளிகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகின்ற விஷயம். இது நேற்று மட்டும் நடந்தது அல்ல, இதற்கு முன்பே, அதாவது கடந்த ஆண்டு இந்த அரசு அமைந்ததிலிருந்து நடக்கிறது. ஆனால் வருடா வருடம் நம்மிடம் ஒரு காணொளி இருக்கிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று நடந்தது. Mayor Priya அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் நடந்தது. அந்த காணொளி எல்லோரும் பார்த்தீர்கள். இப்பொழுது இன்னொரு காணொளியை நீங்கள் பாருங்கள்.
வந்திருக்கக்கூடிய இடத்துல பிளீச்சிங் பவுடர்னு சொல்லிட்டு மைதா மாவு கொட்டி வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? அது கொட்டியிருக்கிற எல்லா இடமே மைதா மாவு தான் இருக்கு, ஆதாரம் இருக்கு. நீங்க போய் வேணா செக் பண்ணி இப்ப போய் செக் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஆதாரம் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
நீங்க
அது நான் செக் பண்ண முடியாதுங்க, அது அதிகாரி வச்சு தான் பண்ண முடியுங்க.
மைதா மாவு தான் சார் கொட்டி வச்சிருக்காங்க. நாங்க கையில செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றோம்.
யாரு நீங்க?
நான் ஆமா, இப்ப நாங்க ரெண்டு மூணு ரிப்போர்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு தான் சார் சொல்றோம்.
சரி, பார்த்துறோம். போகலாம் போகலாம்.
மைதா மாவு தான் கொட்டி வச்சிருக்காங்க.
அது மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம். போகலாமா? எப்படி போகலாம் வண்டி?
இப்ப நீங்க வந்திருக்கக்கூடிய இடத்துல பிளீச்சிங் பவுடர்னு சொல்லிட்டு மைதா மாவு கொட்டி வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? அது கொட்டியிருக்கிற எல்லா இடமே மைதா மாவு தான் இருக்கு, ஆதாரம் இருக்கு. நீங்க போய் வேணா செக் பண்ணி இப்ப போய் செக் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஆதாரம் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
நீங்க
அது நான் செக் பண்ண முடியாதுங்க, அது அதிகாரி வச்சு தான் பண்ண முடியுங்க.
மைதா மாவு தான் சார் கொட்டி வச்சிருக்காங்க. நாங்க கையில செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றோம்.
யாரு நீங்க?
நான் ஆமா, இப்ப நாங்க ரெண்டு மூணு ரிப்போர்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு தான் சார் சொல்றோம்.
சரி, பார்த்துறோம். போகலாம் போகலாம்.
மைதா மாவு தான் கொட்டி வச்சிருக்காங்க.
அது மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம். போகலாமா? எப்படி போகலாம் வண்டி?
இப்ப நீங்க வந்திருக்கக்கூடிய இடத்துல பிளீச்சிங் பவுடர்னு சொல்லிட்டு மைதா மாவு கொட்டி வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
காணொலியை பார்த்த அனைவருக்கும் தெரிந்திருக்கும் இது என்ன காணொளி என்று. இது கடந்த வருடம், இது போன வருடம் அமைச்சர் அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு விழாவில் இது போலவே பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக வேறு ஒரு பவுடரை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதை அங்கிருந்த நிருபர் ஒருவர் அமைச்சரிடம் கூறுகிறார். அந்த அமைச்சரும் கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல், கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல், அதற்கு பதில் சொல்லாமல் அதிகாரிகளை வைத்து பார்ப்பேன் என்று கூறிவிட்டு செல்கிறார். அந்த நிருபர் விடவில்லை. நீங்கள் நேரடியாக வந்தால் பார்க்கலாம், நானே காட்டுகிறேன் என்று மீண்டும் மீண்டும் முறையிடுகிறார். அதையெல்லாம் நாம் பார்க்க முடியாது, அதிகாரிகள் தான் பார்க்கலாம் என்று புதிய விளக்கத்தை சொல்கிறார். நான் என்ன கேட்கின்றேன், ஒரு அமைச்சரை விட அதிகாரம் படைத்த அதிகாரி இங்கே யார் இருக்கிறார்கள்?
ஒரு அமைச்சர் கலந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வில் ஒரு தவறு நடக்கின்றது. அமைச்சருக்கு அது தொடர்பில்லை என்றால், ஆளுகின்றவர்களுக்கு அதில் தொடர்பில்லை என்றால் பொதுவாக என்ன செய்வார்கள்? உடனடியாக அந்த இடத்திற்கு செல்வார்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு விளக்கம் கேட்பார்கள், உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள். இதுதானே வழக்கம். ஆனால் சம்பந்தப்பட்ட அமைச்சர் அது குறித்து கவனத்திலே எடுத்துக்கொள்ளாமல் அந்த இடத்தில் இருந்து புறப்படுவதில் தான் குறியாக இருக்கிறார். இப்பொழுது இரண்டு காணொளிகளையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். Mayor Priya அவர்களும் அந்த செய்தியாளர் கூறிய அந்த கருத்தை ஏற்காமல், அந்த இடத்தை ஆய்வு செய்யாமல், அங்கிருந்த அதிகாரிகளிடம் எதையும் கேள்வி கேட்காமல், நாங்கள் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக தாருங்கள், நடவடிக்கை எடுப்போம் அல்லது குறித்து விசாரிப்போம் என்கின்ற அளவில் பதில் சொல்லிவிட்டு Mayor Priya செல்கிறார். அதே பாணியைத்தான் கடந்த வருடம் அமைச்சர் அன்பரசன் அவர்களும் கடைபிடித்திருக்கிறார். ஆக ஒரு மேயரால் ஒரு அமைச்சரால் கேள்வி கேட்க முடியாத இடத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஊழலில் பங்கிருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இல்லை என்றால் எதற்காக ஒரு அமைச்சரும் ஒரு மேயரும் இந்த பிளீச்சிங் பவுடர் போட்டவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கவோ அல்லது அதே இடத்தில் வைத்து கேள்வி எழுப்பவோ ஏன் தயங்க வேண்டும்? அப்படி என்றால் அந்த பிளீச்சிங் பவுடர் என்பது பல ஆயிரம் கோடிகளை அடங்கிய ஊழலாக இருக்கிறது. அந்த ஊழல் என்பது ஆட்சி நிர்வாகத்தை தலைமையேற்று நடத்துகின்றவர்களுக்கு தெரிந்ததால் நடக்கிறது என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது. ஒருவேளை அவர்களுக்கு தொடர்பில்லை என்றால் அவர்கள் நிச்சயமாக இது குறித்து விசாரிக்க வேண்டும். இது வருடா வருடம் நடக்கின்றது. இது ஏதோ நேற்றைக்கு Mayor Priya அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் நடந்தது, கடந்த வருடம் அமைச்சர் அன்பரசன் கலந்து கொண்ட நிகழ்வில் நடந்தது என்று மட்டும் அல்ல. நம்மிடம் இன்னொரு காணொலியும் இருக்கின்றது. அந்த காணொலியை பாருங்கள்.
நாரவாரிக்குப்பம் நகராட்சியில் திருவிகா நகர், ஜெகதாம்பிகை நகர் மற்றும் சுகாதார மையம் அவற்றை சுற்றி நோய் தொற்று பரவாமல் இருக்க பிளீச்சிங் பவுடர் தெளிக்கப்பட்டது. இந்நிலையில் அவ்வாறு தெளிக்கப்பட்ட பவுடர் மைதா மாவு என்பதும் பிளீச்சிங் பவுடர் மூட்டையில் அவை கலந்திருக்கலாம் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மழை நின்று அப்பகுதியில் சேரும் சகதியுமாக உள்ள நிலையில் நோய் தொற்று பரவாமல் இருக்க பொதுவாக பிளீச்சிங் பவுடர் தான் தெளிக்கப்படும். அது கூட தெரியாமல் மைதா மாவினை நகராட்சி ஊழியர்கள் சாலை முழுவதும் தெளித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் ஈக்களின் நடமாட்டம் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. மேலும் பிளீச்சிங் பவுடர் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள குடோனில் மைதா மாவு பாக்கெட்டுகள் காணப்பட்டு வருகின்றன. இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது சுமார் அறுபத்தைந்து மூட்டைகள் குடோனில் இருப்பில் இருப்பதாகவும் அவற்றில் மைதா மாவு மூட்டை மாறி வந்திருக்கலாம் எனவும் மெத்தன போக்கில் பதிலளித்தனர். மேலும் இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி வாசிகளின் கோரிக்கையாக உள்ளது.
காணொலியை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். அதாவது சென்னையில் வெள்ளம் பெருகி வடிந்த பிறகு அங்கிருந்த சேறு சகதி சாக்கடைகள் எல்லாம் அகற்றப்பட்டு வந்த வேளையில் மிகுந்த நோய் தொற்றுகளை பரப்புகின்ற ஒரு சூழல் வந்தது. அவற்றை கட்டுப்படுத்த அதிக அளவிலே கிருமிநாசினிகளை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழல். அப்பொழுது கூட இவர்கள் முறையான அந்த பிளீச்சிங் பவுடரை பயன்படுத்தவில்லை. ஏதோ ஒரு மாவை கொண்டாந்து எங்கும் கொட்டிவிட்டு சென்றார்கள். அங்கிருந்த குடும்பத் தலைவர்கள் அது குறித்து அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நீங்கள் காணொலியில் பார்த்திருப்பீர்கள். ஆக இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, கடந்த வருடம் இருபத்தி நான்கிலே அன்பரசன், அதற்கு முந்தைய ஆண்டுகளில் மக்கள் என்று எல்லா காணொளிகளையும் இந்த ஒரு காணொளியில் நாம் இணைத்து இங்கே உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இந்த அனைத்து காணொளிகளையும் நமக்கு சொல்வது ஒன்றுதான். இந்த பிளீச்சிங் பவுடரில் இந்த அரசு அமைந்ததிலிருந்து மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது. இது தொடர்ச்சியாக நடக்கிறது. இது ஆள்பவர்களுக்கு, குறிப்பாக தலைமையில் இருப்பவர்களுக்கு தெரிந்து நடக்கிறது. இதன் மூலம் இவர்கள் பெறுகின்ற ஆதாயம் என்பது அனைவருக்கும் செல்கிறது என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்த விஷயத்தில் எவருக்காவது மாற்று கருத்து இருந்தால் அல்லது தலைமைக்கு இது தெரியாது என்கின்ற ஒரு கருத்து இருந்தால் உடனடியாக இது குறித்து அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும், மக்களுக்கு உண்மையை விளக்க வேண்டும். இந்த பிளீச்சிங் பவுடர் போன்ற இன்னும் மக்களுடைய நலத்தை, மக்களுடைய சுதா சுகாதாரத்தை பாதுகாக்கின்ற விஷயங்களில் இவர்கள் என்னென்னவெல்லாம் ஊழல் செய்கிறார்கள் என்பதை எல்லோரும் கவனிக்க வேண்டும். அவரவருக்கு தெரிந்த கருத்துக்களை நீங்கள் சமூக வலைதளங்களில் அல்லது ஊடகங்களில் எடுத்து செல்வதற்கு நீங்கள் பயணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே நடக்கின்ற எல்லா ஊழல்களும் வெளிச்சத்திற்கு வரும். இதை கட்சிக்காக நான் சொல்லவில்லை. அதிமுக திமுக என்ற கட்சிகளெல்லாம் மறந்து விடுங்கள். மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளில் யாரும் கை வைக்கக்கூடாது. அவர்களுடைய கல்வி, சுகாதாரம் அல்லது அடிப்படை தேவைகளில் கை வைப்பவர்களை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. அதற்கு ஒவ்வொரு தனி மனிதனும் முன்வர வேண்டும். ஊழல் எங்கு நடந்தாலும் சுட்டிக்காட்ட வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு அதில் அச்சம் இருந்தால், உங்களால் முடிந்தால் ஒரு காணொளி எடுத்து அந்த செய்தியை எங்களுக்கு அனுப்புங்கள். நாங்கள் பகிரங்கமாக அதை பேசுகின்றோம். அதற்காகத்தான் நாம் namadhumedai போன்ற இந்த தளங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எவர் எப்பொழுது மக்களுக்கு எதிராக எதை செய்தாலும் அதை நாம் தயக்கமின்றி பேசுவோம். அதற்கு நீங்கள் உங்களால் முடிந்த அளவு உங்கள் இடங்களில் நடப்பதை நீங்கள் அறிந்ததை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த காணொலியை பொறுத்த அளவில் நாம் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், பிளீச்சிங் பவுடரிலேயே இவ்வளவு பெரிய முறைகேடு நடக்கிறது என்றால், ஒரு பிளீச்சிங் பவுடர் இங்கே முறையாக போடவில்லை, அதில் ஏதோ வேறு பவுடரை போட்டு இருக்கிறார்கள் என்பதை பொது இடத்தில் வைத்து ஒரு மேயரிடமும் ஒரு அமைச்சரிடமும் சொன்ன பிறகும் அவர்கள் தங்களுடைய பொறுப்பை தட்டி கழித்து விட்டு செல்கிறார்கள் என்றால் இதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய ஊழல் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் எங்கள் மீது ஊழல் இல்லை, நாங்கள் தவறு செய்யவில்லை என்று நினைத்தால் அவர்கள் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் இந்த namadhumedai மூலம் நாம் வைக்கின்ற கோரிக்கை. வழக்கம் போல சம்பந்தப்பட்டவர்கள் இது குறித்து சிந்திப்பார்கள் என்று namadhumedai நம்புகிறது. நன்றி, வணக்கம்.